நான் siddha மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்னைக்கு நல்லெண்ணெய் குளியல் குளியலோட நன்மைகளை சிலதை உங்களுக்கு கூறுகிறேன். நல்லெண்ணெய் குளியல் என்பது ஒரு இந்த வெயில் காலத்திற்கு ஒரு ஏற்றதொரு குளிர்ச்சியான ஒரு விஷயமாகும். இந்த நல்லெண்ணெய் குளியல் வந்து ஆண் பெண் இருபாலருக்கும் மிகுந்த நன்மையை வந்து அளிக்கின்றது. ஆண்கள் வந்து புதன் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் நீராடுவது நன்று. அதுபோல் பெண்கள் வந்து வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் இந்த நல்லெண்ணெய் குளியல் வந்து குளிக்கும்போது உடலுக்கு வந்து ரொம்ப நன்மையை அளிக்கின்றது. இந்த வெயில் காலத்தில் உண்டாகும் உடல் உஷ்ணத்தை குறைக்கிறது. அதாவது வியர்க்குரு, கட்டிகள் போன்ற பிரச்சனைகளை தீர்ப்பதில் வந்து மிகுந்த நன்மை உண்டாகும். எப்படி அப்படின்னா, உள்ளுக்குள்ளார நம்மளுக்கு கட்டிகள், உள்ளுறுப்புகள், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நீர்க்கட்டிகள், வெள்ளைப்படுதல் போன்ற பெண்கள் பிரச்சனைகளை வந்து நன்றாக வந்து நல்ல நல்லெண்ணெய் குளியல் தீர்க்கின்றது. மேலும் வெளியில வந்து உங்களுக்கு வேனல் கட்டிகள், கட்டிகள் தொந்தரவுகள் ஆகியவற்றை வந்து இந்த நல்லெண்ணெய் குளியல் வந்து ஒரு நன்மை உண்டாக்கும். இந்த நல்லெண்ணெய் குளியல் மேலும் மூளைச்சூடு, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுபோல் மூளை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு இது நன்றாக நன்றாக வந்து ஒரு நன்மை பயக்கும். இந்த நல்லெண்ணெயை வந்து காலையில் காலை வேளைகளில் குளிப்பது மிகுந்த நன்மை. அதாவது இருபது நிமிடம் நன்றாக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நன்றாக தேய்த்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிக்கும்போது மிகுந்த ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். கண் நோய்கள் சம்பந்தங்கள் தீரும், நரம்பு பிரச்சனைகள் தீரும், நல்ல ஒரு தூக்கத்தை உண்டாக்கும். அதுபோல் உள்ளுறுப்புகளுக்கு மிகுந்த பலன் அளிக்கும். இதை வந்து வாய் கொப்பளிக்கும் போது பல் ஈறு பிரச்சனைகள், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாய்ப்புண் ஆகியவை வந்து நல்லா குணமாகும். வயிற்றுக்கு வந்து ஒரு குளிர்ச்சியை தரும். மேலும் வாத பித்த கபம் மூன்று தோஷங்களையும் வந்து நீக்கும். நல்ல ஒரு உடலுக்கு, அதாவது தோள்களுக்கு ஒரு பொலிவை உண்டாக்கும். இந்த குளிர்ச்சி தரும் இந்த நல்லெண்ணெயை வந்து உணவுலையும் பயன்படுத்தும் போது பல அரிய விஷயங்களை வந்து நம்மளுக்கு நன்மையை உண்டாக்கும். ஆகவே இந்த கோடை காலத்தில் நல்லெண்ணெய் குளித்து நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.